கடகம்னு யாருங்க பேர் வச்சது? கடகம்னு பேர் வச்சதுக்கு பதிலாக கஷ்டம்னு பேர் வச்சிருக்கலாம். இவங்களுக்குன்னு ஒரு நொடி யோசிச்சா கூட இவங்களே இவங்களுக்கு இல்லை. ஏன்னா இவங்க தான் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுட்டு இருக்காங்களே, மற்றவர்களுடைய உணர்ச்சியை தன்னுடைய உணர்ச்சியாக கட்டுக்குள்ளே வச்சுருக்காங்களே, தன்னுடைய ஆசைகளை மறைச்சி வச்சுருக்காங்க. வெகுளித்தனத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. வெளுத்ததெல்லாம் பால், மின்றதெல்லாம் பொண்ணு. இவர்களை யாராவது ஒருவங்க ஏதாவது ஒரு உறவு பேர் வச்சு கூப்பிட்டாங்கன்னா அந்த உறவுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. தண்ணீர் மாதிரி குணம் இந்த கடகராசிக்கு. எந்த பாதத்தில் வைத்தா அந்த பாதத்தின் வடிவத்துக்கு மாறிக்கும் இல்லையா தண்ணி, அந்த மாதிரி குணம்தாங்க இந்த கடகராசிக்காரவங்களுக்கு. எப்படிப்பட்ட கெட்டவனிடம் இருந்தாலும் தன்னுடைய குணம் மாறாதவங்க இவங்க. ஆனால் இவங்களை எல்லாரும் சுயநலத்திற்கு பயன்படுத்திக்கிறாங்க. வாயில்லாத பூச்சிங்க இந்த கடகராசிக்காரங்க. ஆனால் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்காக நமக்கு வலிக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் வலிக்கும், அவங்களுக்கும் பசிக்கும், அவங்களுக்கும் அழுக வரும், அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அப்படி மற்றவர்களுடைய உணர்ச்சியை தன்னுடைய உணர்ச்சியாக தன்னுடைய கஷ்டமாக நினச்சி மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்க. இவங்க கத்துனாலும் கதறினாலும் ஏன் உயிரே போகிற நிலை வந்தாலும் இவங்களுக்குன்னு யாரும் இல்லை. ஆனால் இவங்க தான் இருக்கேன் இருக்கேன்னு நினச்சி பல பேர் இவங்களை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கடகராசி அன்பு சொந்தங்களே, இப்படி கடகத்திற்கு அஷ்டம சனி பயங்கரமான கஷ்டம். எல்லாமே முயற்சி பண்ணி பண்ணி சோர்ந்து போயிட்டோம். நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா உழைக்கிறோம், நல்லா எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆரோக்கியம் உங்கள் கையில் இல்லை, பணம் உங்கள் கையில் இல்லை, செயல்பாடு உங்கள் கண்ட்ரோல் இல்லை. வாரி வள்ளல் அப்படின்னு கடகராசிக்காரங்கள சொல்லலாம். இப்படி அள்ளி கொடுத்து ஒன்றுமே இல்லாமல் உட்கார்ந்துருந்தாலும் கடகத்தோட பேர் என்ன தெரியுமா? சுயநலவாதி. பொய் தான் பேசுறது, எல்லாமே மறைச்சு மறைச்சு வச்சுருக்கான். எவ்வளவு பணம் வச்சுருக்கானோ, எவ்வளவு நகை வச்சுருக்கானோ, இப்படி மற்றவர்களுடைய பகட்டு பேச்சுக்கு தான் கடகம் பொறுப்பேற்றிருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கடகராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நான் அப்படி தான் அப்படின்னு பேசிடுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளவு அழுக, தனிமை, குமுறல் இருக்கும். இவங்களுக்கு வந்து கடவுள் துணை இருக்காங்க தான், இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். இவங்க கடவுள் மட்டும்தான் நமக்கு துணைன்னு முழுமையாக நம்பக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. ஒரு நாள் நம்மளுடைய அனைத்து கஷ்டமும் தீரும், நம்ம ஏன் புரிஞ்சு கொள்றதுக்கு கடவுள் ஒரு உறவை கொடுப்பார் அப்படின்னு நம்பி கொண்டு இருப்பாங்க. அந்த உறவு கண்டிப்பாக உங்களுக்கு வரும், ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கு கருணை பார்வையாக 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:43 sani bhagavan பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு 100க்கு 100% சாதகமான பலன்களை கொடுக்க வந்திருக்கு. இப்போ நடக்கக்கூடிய சனி உங்களுக்கு பாக்கிய சனியாக இருக்குது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் 90% நல்ல பலன்கள். 100ன்னு சொன்னையேம்மா, 10% அதையும் சரி செஞ்சிடலாம். நீங்கள் நல்லவர்களாக இருக்கீங்க. சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படுவதற்கு கடகத்துக்கு ஒன்றுமே இல்லை. இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னாவே நீங்கள் யாருக்குமே நல்லதை தான் செஞ்சுருக்கணும். ஒருவன் வாழ்க்கையில் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவனுக்கு சூதுவாது தெரியாது. யாரையும் அவன் ஏமாத்தலை, யாரோட வாழ்க்கையிலையும் அவன் மண்ணள்ளி போடலை என்பதை முதல்ல உணருங்க. நம்ம என்ன பாவம் செய்தோமோ தெரியலை, நம்மளுடைய தலையில் இப்படி இருக்குது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. உண்மையாக இருக்கீங்க. இந்த போலியான உலகத்தில் உங்களால் வாழ முடியல, அதனால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தவிர்த்து நீங்கள் நல்லவங்க இல்லை, நீங்கள் என்ன பாவம் பண்ணீங்க அப்படின்லாம் சொல்லி உங்கள் விதியை நீங்களே எழுதாதீங்க.
கடவுள் உங்களுக்கு அப்படி படைக்கலை. அதே மாதிரி நல்லா இருக்கவங்க எல்லாரும் நல்லவங்க கிடையாது. அவன் ஒன்றும் புண்ணியம் செஞ்சுட்டு வரல. எல்லாத்துக்கும் ஒரு கட்டம் இருக்கும், ஒரு காலம் இருக்கும். கடவுள் கணக்கு போட்டு தான் வச்சிருப்பார். இப்போது அவன் ஏகபோக வாழ்க்கை வாழ்கிறான். அவனுடைய வாழ்க்கை என்ன பகட்டு வாழ்க்கையாக இருக்கலாம். உள்ளுக்குள்ளே அவனுக்கும் கடவுள் எங்காவது ஒரு ஆப்பு ரெடி பண்ணி வச்சிருப்பார். உங்களுடைய கஷ்டம் இவ்வளவு தான் இருக்கும், இதுவும் உங்களுக்கு பெரிதாக தெரியும். ஆனால் அவனுக்கு பெரிய பெரிய கஷ்டம் இருக்கும். அவன் நம்ம பார்த்து ஏளனமாக பார்க்குறான் என்பதை தாண்டி நம்முடைய வாழ்க்கை போலியான வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை சபிக்கப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு நம்பாதீங்க. மற்றவங்க நம்பினாலும் கடகராசிக்காரங்க நம்பவே கூடாது. ஏன்னா தன்னம்பிக்கைக்கு பெயர் போனவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. சந்திர பகவான் ராசி அதிபதேகம் வைத்திருக்க நீங்கள் ஏகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நீங்கள். ஏன்னா உங்கள் மனசு வந்து அப்பப்போ ஏற்ற இறக்கமோ ஒரு மாதிரி கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பைசா இல்லாமல் நீங்கள் போய் நின்னாலும் அந்த இடத்துல ஓராயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உங்களால் முடியும். திறமசாலிங்க, தைரியசாலிங்க. உங்களுடைய தைரியத்திற்கு ஈடு இணை யாரையும் சொல்ல முடியாது. அவ்வளவு தைரியசாலிங்க. பார்த்து சாதாரணமாக இருப்பீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் உங்களை விரும்புவாங்க. அது உங்களுடைய அன்புக்கு, உங்களுடைய பேச்சுக்கு, நடவடிக்கைக்கு எல்லாமே பாசமான ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். ஆனால் என்னென்னா உங்களுடைய அந்த பாசத்தை அவங்க வந்து பகடக்காயாக பயன்படுத்திக்குவாங்க. போனது போகட்டும், இருப்பதை சரி பண்ணிக்கலாம். இனி வரக்கூடியது உங்களுக்கு நல்லதாகவே வரப்போகுதுன்னு நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு அந்த மாதிரி வகையில் தான் இருக்குது. போதுமே உங்களை சோதிச்சது அப்படின்னு அவரே முடிவு பண்ணிட்டார். தம்பி, உன்னை விட்டு நான் போக போகிறேன், நல்லா இருந்துக்கோ, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுத்துட்டு கிளம்ப போகிறேன், கொஞ்சமாக நஞ்சமா சாமி நான் பட்டது அப்படின்னு இப்போ வந்து யோசிப்பீங்க. போயிட்டு வாடா ராசா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் இருக்க போகுது. இந்த 2.5 வருஷத்தில் உங்கள் வாழ்க்கை அடிச்சதுடா ஜாக்பாட். என்னென்ன வந்துட்டு அதிர்ஷ்டத்துக்கு யோகத்துக்கு சொல்லுவோமோ அது எல்லாமே கடகராசிக்கானது எழுதிடலாம். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான மாற்றங்களையே கொடுக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை அனுபவிக்க போகிறீங்க. என் வாழ்க்கையில் அந்த ஒரு நாள் நடந்தது, நல்லா இருக்கேன். என் வாழ்க்கையில் ஒரு நாள் நடந்தது, அத்தோடு என் வாழ்க்கை முடிஞ்சுச்சு, இப்படி பேசுவீங்க இல்லையா? அது சோகமான திருப்புமுனை கிடையாது. இந்த வாழ்க்கைக்கு இப்போ நடக்கும் திருப்புமுனை ஏகபோக வாழ்க்கைக்கு ஏற்ற திருப்புமுனை. கடகராசியுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கு. அதுதான் சனீஸ்வர பகவான் பொறுப்பேற்றிருக்கார். உங்களுக்கு இத்தனை நாளாக கொடுத்த கஷ்டம் எல்லாம் மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணிட்டு போகிறார். ஒரே வரியில் சொல்லணும்னா நீங்கள் சந்திச்சு வந்த இழப்புகள் எல்லாமே மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கிறார். உங்களை தேடி வந்துவிடும். பணம் இழந்திருக்கீங்களா? உறவு இழந்திருக்கீங்களா? சொத்து பத்தை இழந்திருக்கீங்களா? என்னென்ன விஷயங்களை கையை விட்டு போச்சோ அது எல்லாமே திரும்பி போன வேகத்தில் திரும்ப வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் வசதி வாய்ப்போடு இருக்க போகிறீங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது நம்முடைய கடகத்திற்கு மனசு வலிமையை கொடுக்குங்க. தைரியம், தன்னம்பிக்கை இன்னும் அதிகப்படியாக கொடுக்கும். பணவரவை பல வழிகளில் கொடுக்கும். உன்னுடைய எதிரிகளை ஒழிச்சு கட்டும். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் கைகூடும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். நல்ல வேலை அமையும். தொழில் வந்து முன்னேற்றத்துக்கு போகும். நஷ்டம் கஷ்டம் இன்னும் இல்லை, எல்லாமே உங்களை விட்டு போக போகுது. உறவுகள் எல்லாம் உங்களை வந்து சேருவாங்க. விட்டு போன நண்பர்கள் கூட திரும்ப வந்து அவங்களே சாரிப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு உறவு வந்து வலிமையாக இருக்க போகுது. எந்தெந்த விஷயம் கஷ்டத்தை கொடுத்துச்சோ, நஷ்டத்தை கொடுத்துச்சோ, வலி வேதனையை சொல்ல முடியாத, கத்த முடியாத, கதற முடியாத எல்லா பிரச்சனையும் தீந்து போச்சு, விட்டு போச்சு, விலகி போச்சு, பிடிச்சது ஒளிஞ்சுதுப்பா. இதுதான்ப்பா கடகத்துடைய வாழ்க்கை நிலை. 2027 வரைக்கும் உங்கள் வாழ்க்கை ஜம் ஜம்னு இருக்க போகுது. ஜாம் ஜாம்னு வாழ போகிறீங்க. நினைக்கிறது எல்லாமே நடக்கும், நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும். உத்தியோகத்தை பார்க்கலாம். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, இதுதான் எப்போவுமே கடகம் ஃபாலோ பண்ணுற விஷயம். கடவுளே அதை கொடு இதை கொடு அப்படிங்கிறதெல்லாம் கடகத்துக்கு தெரியாது. நான் வந்து உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், எனக்கு அந்த வாய்ப்பை கொடு, உழைப்புக்கு தகுந்த உயர்வை கொடு. இப்படிப்பட்ட உங்களுக்கு வெற்றி, எல்லாமே வெற்றி, எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏறு முகம்தான், இறங்கு முகம் அப்படிங்கிறது இனி உங்களுக்கு கிடையாது. உத்தியோகத்தின் மூலம் ஆதாயத்தை பெறுவீர்கள். உங்களை விட்டு மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணம் திரும்ப கிடைக்கும். நீடித்து நிலைத்த ஆதாயத்தை பெறப்போறீங்க. முந்தைய போராட்டத்தில் இருந்து மீண்டு வருவீங்க. சின்ன சின்ன சவால்களை கூட இப்படிங்கிறதுக்குள்ள முடிச்சிருவீங்க. திட்டமிட்டு செயல்படுவீங்க. நேர்மறையான முன்னேற்றங்களை அடைவீங்க. அன்றாட பணிகளில் பொறுப்புகளை எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக செஞ்சு உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட போகிறீங்க. சுற்றி இருக்கவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத கடவுள் காட்டி கொடுத்துடுவார். உங்களால் முடியலனா கூட சரி, இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் மேலிடத்திற்கு எடுத்து செல்லும். ஒரு பறவை மாதிரி, ஒரு படகு மாதிரி, ஒரு காற்று மாதிரி உங்களால் எதுவுமே பண்ண முடியலனா கூட உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். உயர்வான நிலைக்கு போயிட்டே இருப்பீங்க. ஓடுற நதி மாதிரி. இதை செஞ்ச தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு உட்கார ஆளுங்களே கிடையாது. நீங்கள் வெளியில் சொல்லாமல் ஜெயிச்சா மட்டும்தான் கடகம் வெளியில் சொல்லும், எல்லாத்துக்குமே சொல்லுவீங்க. இனிமேல் உங்களுக்கு வெளியில் பேசக்கூடிய காலகட்டம், ஜெயிக்க போகிறீங்க. இப்போ காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாம். துணையுடைய கருத்துக்களுக்கு உங்களுக்கு ஆதரவை தரும். கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர புரிந்துணர்வு ஏற்படுத்தும். கருத்து வேறுபாடுகள் மறையும். ஒளிவு மறைவின்றி கருத்தை பரிமாறிக்கொள்வீர்கள். அதனால் உறவில் பிணைப்பு இருக்கும். காதலுக்கு மற்றவருடைய சப்போர்ட் கிடைக்கும். தந்தையுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேறும். உறவுல பொறுமை ரொம்ப அவசியம். இளம் வயதில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு காதல் மலரும். உங்கள் காதல் உறவும் குடும்ப உறவும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் துணை கிட்ட இணக்கமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் இருங்க.
எப்பவுமே அவங்கள நோக்கி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அடுத்த திருமண வாழ்க்கைக்கு வருவோம். கணவன் மனைவி உறவில் ஒளிவு மறைவற்ற தன்மை ரொம்ப அவசியம். இந்த புரிந்த உணர்வை வளர்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடைய கருத்துகளுக்கு நீங்கள் ஏற்றுக்கணும். அவங்களுடைய கண்ணோட்டத்தில் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்வதற்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கும் நேரம் ஒதுக்கி அவங்களுடைய உணர்வுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். மதிப்பு மரியாதை கொடுத்தாலே போதும், கணவன் மனைவியோட உறவு அர்த்தமுள்ளதாக இருக்கும். இத்தனை நாட்கள் அவங்கள புரிஞ்சுக்கல, அதெல்லாம் மாறி ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு உண்மையான கணவன் மனைவி உறவு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க போகிறீங்க. அனுபவித்து வாழக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து நிதி நிலைமையை பார்க்குறோம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்துட்டு சிக்கனமாக வாழக்கூடிய இந்த கடகராசிக்காரங்க இப்போ பண வரவு அப்படிங்கிறது நீங்கள் செலவு பண்ண முடியாத அளவுக்கு வரவு அதிகமாக இருக்க போகுது. அதே மாதிரி ஏதாவது விஷயத்தில் முதலீடு பண்ணுறீங்கன்னா கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தில் ரொம்ப வீக்கு தான். திட்டமிட்டு செயல்படுங்க. ஒரு முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா ஆலோசனைகளுக்கு அப்புறம் முதலீடு பண்ணுங்க. கடன் வாங்குறத தவிர்க்கணும். கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நம்மளால் திரும்பி கொடுக்க முடியுமா, வேறு ஏதாவது இடத்துலேருந்து நமக்கு அந்த அளவுக்கு பணம் வருமா அப்படிங்கிறத யோசித்து தான் நம்ம பணம் வாங்கணும். இல்லைன்னா வாங்காமல் விடுறது ரொம்ப நல்லது. மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது சுத்தமாக வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது வேண்டாம். இந்த மாதிரி யாருக்காகவும் நின்றுடாதீங்க. அது எந்த உதவியாக இருந்தாலும் கடகம் முதல்ல மாட்டிக்கும். பொருளாதாரம் பற்றிய சந்தை நிலவரத்தை அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. விவேகமான முடிவுகளை எடுப்பது நிதி இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நம்ம நல்லா யோசிச்சிருக்கோம், நமக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பணம் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும் கடகராசி. ஆனால் பணம் வரவு அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய பணத்தை வந்துட்டு மற்றவர்கள் பயன்படுத்திக்குவாங்க. உஷாராக இருங்க. யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. உங்களுடைய பொருட்களை உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், என்னென்னா உங்களுடைய நகையை யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்கள் கையில் நிதி எப்போவுமே இருக்க வேண்டும். அதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா எப்போவுமே உங்களிடம் இருக்கும் பணத்தை வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் பார்த்து கொள்வது மிகவும் சிறப்பு. இப்படி நிதி ரீதியாக கடகத்து கஷ்டம் கிடையாது. அடுத்து மாணவர்களுக்கு கடின உழைப்பை மேற்கொள்வதன் காரணமாக வெற்றி கிடைக்கும். அர்ப்பணிப்பு உணர்வோட படிக்கிறது ரொம்ப அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல தன்னம்பிக்கை மேம்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஆழ்ந்த ஈடுபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். புதிய விஷயங்களை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நிறைய நேரம் கடகராசிக்காரவங்க செலவு பண்ணுவாங்க. தனித்துவமானவர்கள் தான் இவங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஆராய்ச்சி செய்து தான் செய்வாங்க. PhD செய்கிறவங்க எல்லாம் வேற லெவலில் யோசிப்பீங்க. உங்கள் திறமைகள் மூலம் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற முடியும். அரசு வேலை கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புண்டு. முயற்சி செய்கிறது பயனை அடைய இது ஒரு சிறப்பான காலகட்டம். நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறும். அடுத்து ஆரோக்கியத்திற்கு வருவோம். ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை செலுத்த வேண்டும். எப்போதுமே இந்த கடகராசிக்காரவங்க ஆரோக்கியத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்திற்கு தனி கவனம் கொடுக்கணும். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். அதுபோல் உடல் நல்லா இருந்தால் தான் எதையும் அடைய முடியும். அதனால் உடல் மீது மிகுந்த அக்கறை செலுத்துங்கள். நேர நேரத்திற்கு உணவெடுத்துக்கோங்க. சரியான தூக்கம் இருக்கட்டும். தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்திற்கு மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. யோகா தியானம் மேற்கொள்வது கடகராசிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது. இந்த உடல் பயிற்சி செய்யுங்க. சத்தான உணவுகள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். சுறுசுறுப்பாக இருப்பதற்கு சிறந்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். சரியான உடல் செயல்பாட்டிற்கு தண்ணீர் மிகவும் அவசியம். கடகராசிக்காரர்கள் தண்ணீர் ரொம்ப கம்மியாக குடிப்பீங்க. தண்ணி நிறையா குடித்து உடலை நோயின்றி வச்சுக்கோங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சொத்து சம்மந்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க. இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வீட்டை விரிவுபடுத்துவீங்க. கட்டிய வீட்டை பழுது பார்ப்பீங்க. புதுசாக இடம் வாங்கி சொத்து சேர்ப்பீங்க. சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். சொந்தத்திடமிருந்து வந்த பகை தீரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டை ஆளும் பெண்களுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். ஏன்னா இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க நீங்கள். பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க. அது எல்லாம் சரி பண்ணக்கூடிய காலகட்டம் இது. எதிர்பார்த்தபடி உங்கள் வாழ்க்கை அமையும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு செயல்பாடுகளுக்கும் மரியாதை கொடுப்பாங்க. உற்றார் உறவுக்காரர்கள் இடையில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். நீண்ட நாள் ஆசை அனைத்தும் நிறைவேறும். முக்கியமாக கடன் விஷயத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. முக்கியமாக வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடன் வேலை பார்க்கும் சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிட்டும். என்னடா வேலை இது, இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா, இந்த நிலைமை எல்லாமே மாறிடுங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய பணியிட சூழல் மாறும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. அதிகாரத்தில் உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய திறமைகள் பணியிடங்களில் மதிக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். பரிசும் பாராட்டும் உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப சடங்குகளுக்கு நடக்கும். திருமணம், காதுகுத்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் எல்லாமே குறைஞ்சிரும். எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். எல்லாரும் உங்களுடைய திறமையான செயல்பாடுகளை கண்டு பயப்படுவாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் கடகம் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத நிலமை வரும். அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நல்ல நிறுவனங்களில் பணிபுரிகிறவங்க வெளிநாட்டிலிருந்து வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சுப விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருக்காது. எந்த காரியத்தையும் யாரிடமும் ஒப்படைக்க கூடாது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். பொதுவாக கடகராசிக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. தொழிலில் புதிய முதலீடு செய்வதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண் பிள்ளைகளுடைய திருமணம் சிறப்பாக நடக்கும். பணம் நெருக்கடியிலிருந்து வெளிவருவீங்க. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தீரும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் கடகராசிக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது, பண விஷயத்தில் ரெண்டை மட்டும் கரெக்டாக இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. கடகராசி முன்ன சொன்ன மாதிரி சனீஸ்வர பகவான் பக்க பலமாக உங்களுக்கு துணையாக இருப்பார். 100க்கு 90% நல்ல பலன்கள் இருக்குது. 10% நீங்கள் சரி செய்யக்கூடிய விதத்தில் இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்கணும். வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே அடையணும். எந்த ஒரு சின்ன சறுக்கல் கூட வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். சிறப்பு வழிபாடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் இருக்கக்கூடிய பெருச்சி கோவில், அங்கே வீற்றிருக்கக்கூடிய வன்னி மரத்தடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு வர வாழ்க்கை வளமாக மாற்றிக்கொள்ள முடியும். சிறப்பான கோயிலுங்க. போயிட்டு வந்தீங்கன்னா கடகத்திற்கு கஷ்டம் எல்லாமே கரைஞ்சு போகும். சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி மாதிரி இருந்த இடம் தெரியாமல் மாறிடும். வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயிர் தோழனா, உற்ற தோழனா, அப்பாவா அம்மாவா, எந்த உறவு உங்களுக்கு துரோகம் பண்ணாதோ, எந்த உறவு உங்களுக்கு நல்லது மட்டும் பண்ணுமோ அந்த மாதிரி சனீஸ்வர பகவான் எல்லா விதங்களிலும் சாதகமான பலன்களை தரறதுக்கு ரெடியாக இருக்காரு. நல்லா இருக்க போறீங்க. நாளும் பொழுதும் நல்லா அமையட்டும். கடகராசியுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போகட்டும். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.